இவங்களும் நிறைய ட்ரை பண்ணுவாங்க, நிறைய ஒரு மாற்றங்களுக்கான வழிகளை தேடுவாங்க. ஆனால் அந்த வழிகள் சரியாக அமையறதே இல்லை. இது எதனால் அப்படின்னு இதை போய் நம்ம ஒரு ஜோதிடரை வந்து கலந்து ஆலோசிக்கும் போது அப்போதான் நமக்கு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, brammahathi dosham அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திருவிடைமருதூரில் இருக்கிற மகாலிங்க சுவாமி கோவில் இந்த brammahathi தோஷத்துக்கு ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்கு. இப்போ இந்த கோவிலில் போய் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. கோவிலுக்கு அப்படின்னு போகிறதுக்குன்னு இயல்பாகவே எல்லா கோவிலுக்கும் போகிறதுக்குன்னு ஒரு முறை ஒன்று. இப்போ இந்த கோவிலில் போயிட்டு வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi sathya. இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் படிப்பறிவு, சொல்லறிவு, செயலறிவு, அனுபவ அறிவு இவ்வளவும் நம்மக்கிட்ட இருக்குங்க. கடினமான உழைப்பாளியாக இருப்போம். ஒரு வேலையை எடுத்துக்கிட்டால் அந்த வேலையை வந்து நாளைக்கு அப்படின்னு ஒத்தி போடாமல் இன்றைக்கே அந்த வேலையை முடிக்கக்கூடிய திறன் வாய்ந்தவர்களாக நம்ம இருப்போம். இப்படி நம்மிடம் எல்லா திறமைகளும் இருந்தோம், அதற்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காம, ஒரு வளர்ச்சி இல்லாம வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு போராட்டமாகவே இருந்துகிட்டு இருக்கும். இது எவ்வளோதான் நானும் பண்ணி பண்ணி பார்த்தாச்சு, ஆனால் எனக்கு ஏன் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, ஏன் என்னால் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சிக்க முடியலை? சிலருக்கு வருமானம் வரவே மாட்டேங்குது. இவ்வளோ உழைப்பு போட்டால் கூட 4 ஆள் வேலை பார்த்து ஒரு ஆள் வருமானத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, வருமானத்தை கூட நான் போராடி சம்பாதிச்சிடுறேங்க, ஆனால் அதை ஒரு சேமிக்க முடியல, சரியான இடத்துல முதலீடு பண்ண முடியல, ஒரு ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது வாழ்க்கையில தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குன்னு இப்படி சில பேர் சொல்லுவாங்க. இன்னும் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில தன்னிடம் இருக்கிற மாதிரி ஒரு மாயையை உருவாக்கி வச்சிருப்பாங்க. ஆனால் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள், கஷ்டங்கள், பொருளாதார சிக்கல்கள், ஒரு நிம்மதியற்ற நிலை இந்த மாதிரி இருக்கும். இவங்களும் நிறைய ட்ரை பண்ணுவாங்க, நிறைய ஒரு மாற்றங்களுக்கான வழிகளை தேடுவாங்க. ஆனால் அந்த வழிகள் சரியாக அமையறதே இல்லை. இது எதனால் அப்படின்னு இதை போய் நம்ம ஒரு ஜோதிடரை வந்து கலந்து ஆலோசிக்கும் போது அப்போதான் நமக்கு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, brammahathi dosham அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாமோ நம்முடைய முன்னோர்களோ தெரிந்தோ தெரியாமலோ, அதாவது தெரியாமல்ங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கும், தெரிந்து செய்த ஒரு தவறால் ஏற்படுகின்ற dosham. அது என்ன தவறு அப்படின்னா, brammahathi dosham அப்படிங்கிறதே ஒரு உயிரை கொல்லுதல்.
ஒரு உயிர் இறக்க காரணமாக இருத்தல். நம்முடைய மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசைனால நாம் தெரிந்து செய்த ஒரு தவறால் ஒரு குடும்பமே பாதிக்கப்படுறது, ஒரு குடும்பமே அழிந்து போகிறது. இந்த மாதிரியான பெரிய தவறுகள் செய்த ஒரு வம்சாவளியில தான் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு இந்த brammahathi dosham அப்படிங்கிறது இருக்குங்க. இது குரு சனியினுடைய இணைவால் ஏற்படுகின்ற ஒரு தோஷமாக இருக்கு. இப்போ இதை அவங்க சொல்லுவாங்க. இப்போ நமக்கு என்னன்னா, நான் இந்த ஜென்மால எந்த ஒரு ஜீவனையும் நான் காயப்படுத்தலைங்க, யாரையுமே நான் கஷ்டத்தை கொடுக்கல, ஏமாத்தலை. ஆனால் எனக்கு சரி ஏதோ ஒரு தவறால் இது வந்துருச்சு அப்படின்னா இதை சரி செய்வதற்கு வழிகள் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூரில் இருக்கிற மகாலிங்க சுவாமி கோவில் இந்த brammahathi தோஷத்துக்கு ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்குங்க. இப்போ இந்த கோவிலில் போய் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. கோவிலுக்கு அப்படின்னு போகிறதுக்குன்னு இயல்பாகவே எல்லா கோவிலுக்கும் போகிறதுக்குன்னு ஒரு முறை ஒன்று. இப்போ இந்த கோவிலில் போயிட்டு, கோவில் அப்படின்னாலே அழுது புலம்புறதுக்கான ஒரு இடமே கிடையாது. கோவில் அப்படிங்கிறது சரணடைவதற்கான ஒரு இடம். கோவில் நம்மளை புதுப்பிப்பதற்கான ஒரு இடம், நம்மளை தெளிவுபடுத்தி கொள்வதற்கான ஒரு இடம். அப்போ இந்த கோவிலில் போயிட்டு அங்கே சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அங்கே ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக கொஞ்ச நேரம் உட்கார்ந்து, நானோ எனது முன்னோர்களோ எனது வாரிசுகளோ எண்ணங்களாலோ வார்த்தைகளாலோ அல்லது செயல்களாலோ யாரையாவது காயப்படுத்தி இருந்தால் அதற்கு இந்த ஸ்தலத்திலிருந்து நான் மனதார அவர்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நாங்கள் செய்த அத்தனை தவறுகளையும் நான் உணர்ந்திருக்கிறேன். நான் உணர்ந்து கேட்கின்ற இந்த மன்னிப்பு இந்த பிரபஞ்சத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு மனதார நீங்கள் அங்கிருந்து ஒரு மன்னிப்பு கேளுங்க. அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். அதற்கு பிறகு நான் வாழுகின்ற இனி இந்த ஜென்மாவில் எந்த ஒரு ஆத்மாவையும் நான் காயப்படுத்த மாட்டேன். எந்த ஒரு தனிப்பட்ட ஆத்மாவையும், அது விலங்குகளாக, பறவைகளாக, மரம் செடி கொடிகளாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம். ஸோ எந்த ஒரு ஜீவனையும் அல்லது இந்த சமுதாயத்திற்கும் கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு செயலை செய்வதோ, ஒரு பொருளை உருவாக்குவதோ, இல்லை அந்த ஒரு பொருளை விற்பனை பண்ணுவதோ நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை அந்த கோவிலிருந்து எடுத்துக்கோங்க.
இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தும் போது எந்த செலவும் இல்லாமல் இந்த தோஷ நிவர்த்தி ஆகிறது மட்டும் கிடையாது, அதற்கு பிறகு வாழ்க்கையில் மெல்ல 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 உங்களுக்கு வளர்ச்சி அடையிறத உங்களால் 100% பார்க்க முடியும். அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா பசு. இந்த பசுவை வந்து நம்முடைய அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க, இரண்டாவது தாய் அப்படின்னு சொல்கிறது பசுவை தான். ஸோ இந்த பசு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெட்டப்படும். இப்போ வெட்டுறதுக்காக இந்த பசுவை ஏலத்தில் விடுவாங்க, விற்பாங்க இல்லைங்களா? அங்கே போய் ஏதாவது ஒரு பசுமாட்டை வந்து நம்ம வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒரு விவசாயிக்கோ அல்லது ஒரு கோசாலையிலையோ நீங்கள் அதை தானமாக கொடுத்துருங்க. இது அடுத்து மகா புண்ணியத்தை கொடுக்கின்ற ஒரு விஷயம் இது. மூன்றாவது, தினசரி நமக்கு யார் எந்த ஒரு உதவியை செய்தாலும், இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டல் போகிறோங்க, ஹோட்டல் போகிறோம், அங்கே வந்து சர்வர் நமக்கு வந்து பரிமாறுறாங்க, நமக்கு வேணுங்கிறதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ கிளம்பும்போது அவங்கக்கிட்ட நீங்கள் எங்களுக்கு பொறுமையாக நல்லா பரிமாறுனீங்க, ரொம்ப thanks sir அப்படின்னு அந்த மனதால் உணர்ந்து அந்த நன்றியை சொல்லணும். பாருங்கள், நன்றிங்கிறது வேற, நன்றி உணர்வுங்கிறது வேற. அப்போ இங்கே நம்ம என்ன சொல்கிறோன்னா, மனதால் உணர்ந்து அவருக்கு நம்ம ஒரு நன்றியை சொல்லிட்டு வரோம். ஒரு கடைக்கு போகிறோம், நம்ம காசு கொடுக்குறோம், அவங்க பொருள் எடுத்து கொடுக்குறாங்க தாங்க. ஆனால் அவங்க கிட்ட அந்த பொருளை கொடுத்ததும் thanks. ஒரு பஸ்ஸில் போகிறோம், இறங்குறப்போ கண்டக்டருக்கு ஒரு thanks, டிரைவர்னாக்கு ஒரு thanks, ஓகேங்களா? இப்படி ஒரு நாளையில் எத்தனை பேருக்கு நம்முடைய மனதால் உணர்ந்து நன்றியை சொல்கிறோமோ, நாம் சொல்லுகின்ற நன்றி திரும்ப 2 மடங்கு நமக்கு ஆசீர்வாதமாக வந்து சேரும். அது நமக்கு ஏற்பட்டிருக்கிற சகல விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்கின்ற ஒரு வரமாக நமக்கு இருக்கும். இது ரொம்ப எளிமையான ஆனால் மிக மிக அருமையான ஒரு பரிகார முறை. செய்து பாருங்கள், பலனடையுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.